வணக்கம், dhinam oru sattam. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC எழுபது. IPC எழுபது எதை பத்தி சொல்லுதுன்னா, ஒருத்தருக்கு வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க, அந்த அபராதத்தை வந்து எத்தனை காலத்துக்குள்ள அதை வந்து செலுத்தப்படணும் அப்படிங்கிறது தான் இந்த IPC எழுபது சொல்லுது. இதுல வந்து இரண்டு ரெண்டு பாயிண்ட் வந்து பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து அபராதம் விதிச்சு அவர் வந்து சிறையில் இருக்காருன்னு வச்சுக்குவோம். அப்போ அவர் வந்து ஆறு வருடத்துக்குள்ள அந்த அபராத தொகையை வந்து கட்டியே ஆகணும். அப்படி கட்டலைன்னா அவங்க வந்து அவருடைய தண்டனை காலத்தை வந்து அதிகப்படுத்துவாங்க. சிறைவாசம் இதுக்கு முன்னாடி IPC யில பார்த்தோம், ஒருத்தர் வந்து ஆஹ், அபராத தொகை கட்டலைன்னா அவருடைய சிறைவாசம் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறது தான் இந்த முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் வந்து சிறையில் இருக்கிறாரு, அதாவது அபராதம் கட்டாமையே இறந்துட்டார் அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறத இந்த இரண்டாவது பாயிண்ட் சொல்லுது. உதாரணத்திற்கு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் ஆறு வருடத்திற்கு மேல வந்து சிறைவாசம் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. அப்போ வந்து ஃபைனுடைய கூடிய ஜட்ஜ்மெண்டா இருக்கும்போது அந்த ஃபைன் கட்டாமலே அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய சொத்துக்களை ஜப்தி பண்ணி அதை ஏலத்துல விட்டு அந்த அபராத தொகையை வந்து வசூலிச்சுக்குவாங்க. இது வந்து இரண்டாவது. கிரிமினல் கேஸ்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அந்த கேஸ் அப்படியே முடிஞ்சிரும். இந்த மாதிரி சிவில்ல பாத்தீங்கன்னா, சிவில்னா இந்த பணம் சம்பந்தப்பட்டது, இடம் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி வரும்போது அவர் இறந்துட்டாலும் அந்த அபராத தொகையை வசூலிக்கிறதுக்கு அவருடைய சொத்துக்களை ஜப்தி பண்ணி அதை ஏலம் விட்டு அந்த அபராத தொகையை எடுத்துக்கிறதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு முழு அனுமதி இருக்கு. இதுதான் IPC எழுபது சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.